போன வீடியோவில் சொல்லியிருந்தேன்லங்க, எங்கள் மாமா பொண்ணுக்கு நலங்கு வைக்கிறோன்ட்டு. இந்த தட்டு தான் கிஃப்டாக கொடுத்துருந்தோம். நலங்கெல்லாம் வச்சு முடிஞ்சிட்டு நான் அன்றைக்கி ஈவினிங் வந்து மெஹந்தி ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க மாமா வீட்டில். சூப்பராக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், நல்லா என்ஜாய் பண்ணோம். நல்லா பாட்டெல்லாம் போட்டுட்டு மொட்டை மாடியில் நல்லா டான்ஸ்லாம் ஆடிட்டு கல்யாண பொண்ணை நல்லா கலாய்ச்சிட்டு செம்ம ஃபன்னாக போச்சு அன்றைக்கி டேவே. அது மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் எவ்வளோ கவலைங்க இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி ஃபங்க்ஷன் போய் கலந்துக்கும் போது அதெல்லாம் மறந்துட்டு நம்ம சந்தோஷமாக இருக்கோம் பாருங்கள். அந்த டைமை வந்து நம்ம மிஸ் பண்ணவே கூடாது. ஜாலியாக என்ஜாய் பண்ணணும். இங்கே பாருங்கள், மெஹந்தி போட வந்த பொண்ணுங்கெல்லாம் சூப்பராக மெஹந்தி போட்டிருந்தாங்க. நல்லா ஃபாஸ்ட்டாக வேறு போட்டாங்க. எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு கையில் போட்டாங்க. எங்கள் சித்தி பசங்கள்லாம் நல்லா ஜாலியாக போட்டுக்கிட்டாங்க ரெண்டு கையில். ஆனால் என்னால் தாங்க ரெண்டு கையில் போடவே முடியல. ஏன்னா இந்த ஹஸ்பண்டால தான் கூப்பிட்டுட்டே இருந்தார் பசங்களை பாருன்ட்டு. அதனால் இதுதான்.